Hi friends, welcome to our channel. நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வெங்கடேசன் சார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட இந்த தமிழ்நாடு அரசாங்க நிர்வாக ஆளுகை அந்த புக்கை பற்றி தான் ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த புக்கு நான் எங்கே வாங்கினேன், அதுக்கு முன்னாடி இந்த புக்கோட ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் இந்த புக்கு நல்லா இருக்கா இல்லையா, இந்த புக்கு எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், இப்போ இந்த புக்கு எங்கே வாங்கினேன் அப்படின்னா விவிடிஎன்பிஎஸ் அகாடமி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நான் வந்து இந்த புக்கை வந்து பை பண்ணேன் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இந்த புக்கை நீங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். ஓகேவா? இந்த புக்கு நீங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். நான் வந்து என்கிட்ட அமௌண்ட் இருக்க இருக்க நான் ஒவ்வொரு புக்கை ஆர்டர் போட்டிருக்கேன். எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புக்கு எனக்கு ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ எனக்கு பேக்கேஜ் நேற்று அது ரிசீவ் ஆச்சு. ரிசீவ் ஆன உடனே நான் பாருங்க தான் அந்த பேக்கேஜ்லேருந்து பிரித்ததுக்கு அப்புறமா நான் அந்த புக்கோட இதுலேருந்து நான் பிரிக்கவே கிடையாது. ஸோ நான் இப்போ உங்கள் முன்னாடியே இந்த புக்கை பிரித்து இப்போ நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த புக்கை வந்து நான் பிடிஎஃப்ல பார்த்துருக்கேன். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்து அந்த பிடிஎஃப் வந்து நல்லா இல்லை மீன்ஸ் எப்படின்னா படிக்க முடியல அந்த பிடிஎஃப்லேயே. ஸோ அதனால தான் நான் வந்து சரி நம்ம புக்கே வாங்கிக்கலாம், ஏன்னா ஒன் டைம் வாங்கிட்டு நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் நான் புக்காகவே பை பண்ணிட்டேன். சில பேர் பிடிஎஃப் வச்சு படிக்கிறதுக்கு பிடிக்கும், சில பேருக்கு புக்காக இருந்தால் பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக கையில் இருந்ததுன்னா ஈஸியாக படிச்சுட்டு கடைசி டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நம்ம ஃபோனு டிலீட் ஆகலாம், உடையலாம், என்ன வேணாலும் ஆகலாம். அதனால் பிடிஎஃப் டிலீட் ஆகலாம். அப்போ நம்மகிட்ட புக் இருந்ததுன்னா ஒன்றும் ஆகாதுல்ல. நம்ம என்ன பண்ணுவோம், இதே புக்கை படிச்சுட்டு நம்ம போயிடுவோம்ல. ஸோ அதனால தான் நான் வந்து புக்கு வாங்குறது, புக்கு வாங்கி படிச்சுக்கிட்டு போயிடுறது. நீங்கள் எப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த புக்கு ஒரு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஓகேவா? ஆனால் அந்த புக்கு எப்படி இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். இதுதான் அந்த புக்கு, பார்த்துக்கோங்க. நம்ம அந்த வெங்கடேசன் சாரை ஃபஸ்ட்டு அந்த புக்கு நேற்று புக்கு ரிவ்யூன்னு போட்டிருப்பேன். அந்த புக்கோட ரிவ்யூ என்ன கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இந்த புக்கோட சைஸ் கூட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்தியா பற்றி இருக்காது, ஃபுல்லாக தமிழ்நாடு பற்றி தான் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த புக்கு வெங்கடேசன் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இது வந்து நான் எங்கிட்ட இருக்கிறது வந்து ஜனவரி 2026ஓட பதிப்பு. ஓகேங்களா? பத்தாம் பதிப்பு. நாம் படிக்கிறப்ப இன்னொரு பதிப்பு வரலாம் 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 வராமல் போகலாம், அதை பார்த்துக்கலாம். சரி, இப்போ பார்த்துக்கோங்களேன். இது வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடு பற்றி என்ன தெரியணுமோ நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? எப்படின்னா இந்த புக்கு வந்து நமக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, நமக்கு இந்த பாலிசி நோட்ஸ் இருக்குல்ல, அதுக்காகவும் யூனிட் 6 இருக்குது. சாரி, யூனிட் 6ன்ற பாருங்க, அந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் இருக்குல்ல, அதுக்காக இந்த ஒரு புக்கு போதும். ஓகேவா? அந்த ஒரு புக்குக்கு இது போதும். இந்த ஒரு புக்கு தான் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துக்கு தான் இந்த புக்கு. நீங்கள் தமிழ்நாடு பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புக்கை படிச்சிங்கனாவே A to Z தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு உருவானதுலேருந்து தமிழ்நாடு என்னென்ன பண்ணாங்க, யார் யார் வந்து என்னென்ன திட்டம் பண்ணிட்டு போனாங்க, என்னென்ன திட்டம் இருக்குது, யார் யார் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன திட்டம் வச்சுருந்துருக்காங்க, ஓகேவா? அத்தனையும் இந்த ஒரு புக்கில் தொகுத்து கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதா? இப்போ நாம் வந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்காம இருந்திருக்கும். எப்படி எப்படின்னா, நம்ம அந்த தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் படிக்கும்போது ஸ்கூல் புக்குலேயே எக்கனாமிக்ஸு அப்படி சுற்றி சுற்றி ஒவ்வொரு சப்ஜெக்டாக வந்துட்டுருக்கோம். நமக்கு வந்து ஒரு கோர்வையாக இருக்காது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா என்னடா அது அவ்வளோதான் இருக்குமா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பதத்தை கொடுத்து வந்துருக்கும். யூனிட் 6ல், சாரி யூனிட் 6 பாருங்கள், அந்த வளர்ச்சி நிர்வாகத்தில். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அந்த புக்கோட பொருளடக்கம் பார்த்துட்டோமா? பொருளடக்கத்தில் பாருங்களேன், தனிச்சிறப்புன்னு போட்டு அந்த நூலோட நோக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு இதுவும் வந்து அவங்களோட புக்கு தனிச்சிறப்பு போட்டிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அரசியலமைப்பு வரலாறு, ஒவ்வொருத்தர் காலத்திலும் தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு, புரிஞ்சுச்சா? ஒவ்வொரு இதுவும் தமிழ்நாடு எப்படி இருந்ததுங்கிறது புக்கில் காமிச்சிருப்பாங்க. அடுத்து பார்ப்போமா? அடுத்து பாருங்க, அடுத்து வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஆட்சித்துறை எப்படி இருந்துச்சு, சட்டமன்றத்துறை எப்படி இருக்குது, நீதித்துறை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் செயலகம் எப்படி இருக்குது, இயக்ககம் எப்படி இருக்குது. அடுத்து பாருங்கள், ஆதி திராவிடம் மற்றும் பழங்குடித்துறை, நான் சொன்ன பாலிசி நோட்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே இதில் தெளிவாக கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இன்னொன்று பாருங்கள், நமக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் சரி, நீங்கள் சுரேஷ் புக்கு பாலிசி நோட்ஸ் வாங்கியிருந்தாலும் சரி, மற்ற பாலிசி வாங்கியிருந்தாலும் சரி, அதுலேயும் இதாக தான் கொடுத்துருந்துருப்பாங்க. நீங்கள் ஏன்னா பிடிஎஃப் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தான் கண்டென்ட் இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி புக்காக நம்ம வாங்கி படிக்கும்போது நமக்கு என்ன பண்ணுவோம், உதாரணத்துக்கு எப்படின்னா, நீங்கள் டெய்லியும் ஒரு 2-3 பேஜ் படித்தாவே நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது தமிழ்நாடை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் பாருங்கள், தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள்னு போட்டிருக்காங்களா, அந்த நலத்திட்டத்தில் பாருங்கள் ஒவ்வொருத்தரும் ஆட்சியில் என்ன பண்ணாங்க, புரியுதுங்களா? எல்லாமே கொடுத்துருக்காங்க. யாராருன்னா ஜெயலலிதா அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காங்க, கருணாநிதி ஆட்சி, அடுத்து ஸ்டாலின் ஆட்சி. ஓகேங்களா? இப்போ இருக்கிறவங்க வரைக்கும் 1990லேருந்து 2025 வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுலேயும் முக்கியமானது கலைச்சொல் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. கலைச்சொல்லு இந்த புக்கில் இருக்குது. அதெல்லாம் பின்னணி. ஓகேவா? பின்னணி யாராக வந்தாங்க அப்படிங்கிறக்காக இருக்குது. சரி, நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரே ஒரு கண்டென்ட் காமிக்கிறேன். நம்ம தமிழக அரசின் நலத்திட்டங்கள்னு போட்டிருக்கல 405 9வது பேஜ், அதை நான் காமிக்கிறேன். ஓகேவா? இந்த 409 வந்துருச்சு. இந்த 409 பாருங்கள், ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பண்ண ஆட்சி, அவங்க பண்ண நலத்திட்டங்கள், இந்த தொழில் திட்டமாகட்டும், இலவச இருசக்கர திட்டம், மனசின் சேவை திட்டம், விவசாய பாதுகாப்பு திட்டம், ஒவ்வொரு திட்டமும் என்னென்ன நோக்கம் புரிஞ்சா ஒரு 30 தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 30 தான், ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம்ல. கிட்டத்தட்ட 30 இருக்குது. அடுத்து பாருங்க, கருணாநிதி வந்து அவங்க தான் அதில் இருந்த கருணாநிதி ஒரு 17 தான் பண்ணியிருக்காரு, பார்த்துக்கோங்க. 17 தான், 5 வருஷத்தில் 17 தான் பண்ண முடியுமா? அடுத்து பாருங்க, நலத்திட்டங்கள் வந்து ஸ்டாலின் எவ்வளோ பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு 55 பண்ணியிருக்காரு, 55 நோக்கம் பண்ணியிருந்திருக்காரு இப்போ வரைக்கும். 2026 பிப்ரவரி வரைக்கும் மட்டும்தான் என்ன நலத்திட்டம் பண்ணியிருக்காங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து தமிழ்நாடை பற்றி தகவல் கொடுத்துருந்துருப்பாங்க. இந்த ஒரு புக்கு போதும்பா. இந்த ஒரு புக்கு வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துக்கு இந்த ஒரு புக்கு போதும், வேறு எந்த புக்கு வாங்கணும் அவசியம் இல்லை. இந்த ஒரு புக்கை ஃபுல்லாக படிச்சிட்டிங்கனாவே தமிழ்நாடு பற்றி எந்த கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கலாம். ஒன்று. இன்னொன்று, இப்போ அடுத்து வர வர பாலிசியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நம்ம இந்த புக்கில் படித்து வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இப்போ எப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தமிழ்நாடு அரசியலமைப்புன்னு வருதுல்ல, இந்த களப்பிர காலம்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம யூனிட் 6லேயே படிச்சுட்டு வந்துருவோம். வெங்கடேசன் சார் புக்கில் இதுதான் இருக்குது. அதை நம்ம படிச்சுட்டு வந்துட்டோம்னா நமக்கு இந்த ஒரு கண்டென்ட் அப்படியே முடிஞ்சுது. அடுத்து பாருங்களேன், இப்போ உதாரணத்துக்கு இப்போது நம்ம அடுத்த பாலிசி நோட்ஸ் படிப்போம்ல, அடுத்த பாலிசி நோட்ஸ் படிக்கும்போது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறைன்னு ஒரு டாபிக் இருக்கா? 111 இருக்குது. அந்த 111 டாபிக் எடுத்து 111 எடுக்கிறீங்க. 111 எடுத்ததுக்கு அப்புறமா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இதை படித்து முடிச்சிடணும். ஆதிதிராவிடர்னா என்ன, அப்போ அவங்களுக்கு என்னென்ன நலத்திட்டம் பண்ணியிருக்காங்கன்னு அவ்வளோதான். ஒரு எத்தனை பேஜுக்கு இதுதான். இது நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. இங்கே ஒரு பேஜில் ஆரம்பித்து இதோட முடியுது. இந்த அடுத்து வேளாண்மைக்கு போயிடுது, இதோட உங்களுக்கு முடியுது. அப்படிங்கும்போது இதை படிச்சிடுறீங்களா? படித்து முடிச்சுட்டு 2026 அவங்களுக்கு ஏதோ ஒன்று திட்டம் வச்சுட்டு போயிருந்து வந்துருக்கலாம். அந்த திட்டம் வரும். அந்த திட்டம் வரும்போது அதை படிச்சுட்டு அதை படித்த உடனே நம்ம இதையும் பார்க்கணும். அப்போ இது வந்து ஒரு தோற்றம்லேருந்து முடிவு வரைக்கும் கொடுத்துருந்துருப்பாங்களா, எப்படி வந்து இப்போ எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது அது வரைக்கும் கொடுத்துருந்துருப்பாங்க. அந்த ஆதிராவிடர் நீங்கள் இப்போ 2026 கரண்ட் 25 கரண்ட் ஈவெண்ட் கரண்ட்டாக நீங்கள் படிக்கும்போது அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இதையும் இது பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஆதிராவிடர் வந்து இங்கே தான் ஆரம்பித்தாங்க, அப்போ வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ நலத்திட்டம் பண்ணியிருக்காங்க, இன்னொன்று இது யார் கொண்டு வந்தா, ஓகேங்களா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொண்டு வந்த திட்டம் என்ன. அடுத்து வந்து வேளாண்மை பற்றி படிச்சிங்கன்னா அதே மாதிரி தான் வேளாண்மை வருதா. இப்போ 2026 கரண்ட் ஈவெண்ட் படிக்கும்போது அதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இதையும் வச்சு பக்கத்தில் பார்த்தோம்னா நமக்கு ஒரே டைமில் ரெண்டு விஷயம் முடிஞ்சுது. அதை நாங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரே விஷயத்தில் ஒரே டைமில் ரெண்டு முடிஞ்சுது. இப்போ கண்டென்ட் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இப்போ இங்கே குறிப்பிங்க வெங்கடேசன் சார் புக்கில் கூட நீங்கள் இப்படி குறிச்சிங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்காது. ஆனால் இந்த புக்கில் பாருங்கள் இவ்வளோ தூரம் கேப் இருக்குது. இந்த 6வது to 7வது பாயிண்ட் பாருங்களேன், எவ்வளோ தூரம் கேப் கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் குறித்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நோட்ஸ் கூட எடுத்து உங்கள் இஷ்டம் தான், நோட்ஸ் எடுத்து வேணால் எடுக்கலாம், என்ன பண்ணாலும் பண்ணலாம், அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனால் இந்த புக்கை வந்து பாலிசி நோட்ஸுக்கும் சரி, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் இருக்குல்ல அதுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் ஆகட்டும் எது வேணால் ஆகட்டும், ஓகேவா, எப்படி கேட்டாலும் சரி. ஒருவேளை நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குதுல்ல, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஸ்டாலின் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கொஸ்டின் பேப்பர் ஒரு வேளை நேரம் எடுத்து வச்சுருந்தாங்கன்னா, எடுத்துருந்துருக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன் எடுக்கணும். அவங்க வந்து ஸ்டாலின் ஆட்சியில் வந்து 2022 ஒரு நலத்திட்ட உதவி கொண்டாந்தாங்க அப்படிங்கும்போது இப்போ எத்தனை பேஜில் இருக்குது? 417 இருக்குது. புரிஞ்சிச்சா? 417 இருக்குது. ஸ்டாலின் இருக்கார்ல, ஸ்டாலின் இருந்தார் 2021லப்பா. 2021 வந்து மீண்டும் மஞ்சப்பை திட்டம்னு ஒன்று கொண்டாந்தாங்க. நாம 2026 இருந்து இருக்கோம். ஒருவேளை நம்மளோட நேரம் கெட்டு போய், நம்ம எல்லா நேரம் கெட்டு தான் கிடக்கு, அந்த நேரம் கெட்டு போய் மீண்டும் மஞ்சப்பை திட்டம் யார் எந்த வருஷம் கொண்டு வந்தான்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், நாம் வந்து கடைசி ஒரு 1 இயர் தான் படிச்சிருந்துருப்போம். ஓகேவா? 2025 எப்போ இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து அடுத்த டிசம்பர் வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு போவோம்.
ஒருவேளை அந்த கரண்ட் அஃபேர்ஸில் மீண்டும் மஞ்சப்பை திட்டம் 2021 ஒருவேளை அதை கேட்டு வச்சானா, கேட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் அவ்வளோதான். இப்போ ஒரு 55 கொடுத்துருன்னு சொன்னோன்னா 55 படித்தா முடிஞ்சு போச்சு. நீங்கள் எத்தனை திட்டோட கேட்டுக்கோ, நான் அடிச்சிருவேன். நான் எத்தனை திட்டம்னா கேட்டுக்கோ, நான் அடிச்சுக்குவேன். நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்குறியா, ஸ்டேட்மெண்ட்டை போயிட்டு கேட்டுக்கோ, நான் ஸ்டேட்மெண்ட்டும் படித்து வச்சுருவேன். அடுத்து எப்படி கேட்டாலும் சரி, நான் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் எந்த திட்டம் கேட்டாலும் சரி, புரிஞ்சுதுங்களா? அதைத்தான் நான் எப்படி இருந்தாலும் அடிச்சிருவோம். இந்த அவங்களோட ஆட்சி ஜெயலலிதா கேட்குற வாய்ப்பு இல்லை. ஒரு கருணாநிதி என்ன பண்ணாரோ அதெல்லாம் இருக்குது, புரிஞ்சிச்சுங்களா? இப்போது இந்த மாதிரி நம்ம எடுத்து படிக்கும்போது உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஊர் நம்ம அரசுன்னு போட்டு இங்கே பிரீஃபாக எப்படி ஆரம்பிச்சாங்க கொடுத்துருந்துருப்பாங்க. நீங்கள் அதை பற்றி நீங்கள் பிரீஃபாக தெரியும்னா இன்டர்நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா வந்துடும். நம்ம தமிழ் டிஜிட்டல் லைவ்லேயே போட்டிங்கன்னா அவங்க போட்ட ஒவ்வொரு திட்டத்தை பற்றி வந்துடும். அந்த திட்டத்தை படிக்கும்போது இந்த புக்கில் படித்து வச்சிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக முடிச்சிருந்துருப்பாங்க. இந்த ஒரு பேரா படிச்சிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும், ஓ இதுதான் நம்ம ஊர் நம்ம அரசு திட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் இன்னும் பிரீஃபாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் தமிழ் அரசு இதழ்லையோ வேறு எதுலையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? என்ன நான் பார்த்த வரைக்கும் இந்த புக்கு நல்லா இருக்குது. நான் வந்து யூனிட்டு அதான் அந்த 5க்குன்னு நினைக்கிறேன், தமிழ்நாடு அரசு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த புக்கை நான் பார்த்தேன். ஆனால் அதில் கொஷின்ஸ் வந்திருக்கா அப்படிங்கிறது நான் இன்னும் அனலைஸ் பண்ணலை. ஸோ நம்ம யூனிட் அந்த தமிழ்நாடு வளர்ச்சிக்கு ஒரு புக்கு தேவை. ஆனால் இந்த புக்கு நல்லா இருக்குது. நானும் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க, அவங்க சொல்லிட்டு இருந்தா வாங்கியிருக்கேன். இன்னொன்று விஷயம் வந்துட்டாங்களா, நம்ம அடுத்து வர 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 யூனிட் 6, அந்த யூனிட் 6னே வருது. ஏன்னா யூனிட் 6 தான் படிச்சுட்டு இருக்குன்னா அதெல்லாம் வருது. அந்த யூனிட் 5ல தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் இந்த புக்கிலேருந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்களா நெக்ஸ்ட்டு வர வரையில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, எல்லாமே சொல்லிட்டேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா விவிடி இன்வெஸ்ட் அகாடமியில் தான் வாங்கினேன். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா 575 ரூபா ப்ரைஸு. இந்த 575 ரூபா தவிர நீங்கள் ஒத்த ஒரு ரூபாவோட நீங்கள் உங்களுக்கு கட்டணம் அவசியம் இல்லை. டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ தான். ஓகேவா? இந்த புக்கு நல்லாயிருக்கு. மஸ்ட்டு இன்னும் 1 இயர் இருக்குது. நான் பிடிஎஃப்ல தான் படிப்புன்ட்டு இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் காசு இருந்து அமௌண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை பை பண்ணி தாராளமாக படிக்கலாம். ஓகேவா? தமிழ் மீடியம்க்கு இருக்குது, ஆனால் இங்கிலீஷ் மீடியம் இருக்கான்னு நான் செக் பண்ணலை. இருந்ததுன்னா நான் இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க பை பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஏன்னா ஸ்டாக்கு வந்து எங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி டேட் வந்து ஜனவரி 12. இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா இன்னொரு இன்னைக்குலேருந்து ஒரு 6 மாதம் கழிச்சு நீங்கள் வீடியோ பார்த்தாலும் அவங்ககிட்ட ஸ்டாக் இருக்கும். அதான் அவங்ககிட்ட ப்ளஸ் பாயிண்ட்டு. ஓகேவா? இந்த வீடியோ வந்து எந்த ப்ரொமோஷன் கிடையாது. இது நான் ஓன் இதில் வாங்கி நான் வந்து சொல்கிறேன். நான் ஆல்ரெடி பிடிஎஃப்ல பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த புக்கு வாங்கலாமா வேணாமா நான் நினச்சிருந்துருப்பாங்க. கம்பல்சரி சொல்லுங்கள், அவங்ககிட்ட இந்த புக்கு வாங்கலாம். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி விஷயம் நம்ம வந்துட்டே இருக்கும். நம்மகிட்ட என்னென்ன புக்கு அவுட் சோர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோங்கிறது நான் சொல்லிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.